காலை எட்டு மணிக்கு தாம்பரத்தில் இருந்து கிண்டிக்கு ட்ரெயின் ஏறினாள் பதஞ்சலி. ஓரளவிற்கு கூட்டம் அதிகமாக இருந்ததால் சற்று உள்ளே தள்ளி சென்று நின்று கொண்டாள். தாம்பரம் சானிட்டோரியத்தில் சில திருநங்கைகள் ஏறிக்கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் அங்கிருந்த பயணிகளிடம் கைகளை தட்டிக்கொண்டே காசு கேட்டார்கள். கொடுக்காதவர்களை சட்டை செய்யாமல் காசு கொடுப்பவர்களை ஆசிர்வதித்தார்கள். அப்பொழுது பதஞ்சலியை பார்த்துவிட்ட ஒரு திருநங்கை சத்தமாக, இந்தாங்கடி நாஷ்டாக்கு ஆண்டவன் வழி பண்ணிட்டான், இங்க வாங்க. உடனே பதஞ்சலி சிரித்துக்கொண்டே ஒரு நூறு ரூபாயை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். அதை இரண்டு கைகளால் வாங்கி கொண்டு பதஞ்சலியின் முகத்தில் தன் கைகள் படாமல் திருஷ்டி கழித்தாள் ஒரு திருநங்கை. தினமும் காசு கொடுக்குறியே தங்கம், உனக்கு கஷ்டமா இல்லையா? இல்லைங்கக்கா, போன வாரம் ரெண்டு தடவை, அதுக்கு முதல் வாரம் மூணு தடவை மட்டும்தானே கொடுத்தேன். என்னமோ போடியம்மா, அந்த ஆண்டவன் புண்ணியத்துல நீ எந்த குறையும் இல்லாம இருக்கணும். அவர்கள் அனைவரும் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிக் கொள்ள ட்ரெயின் அங்கிருந்து நகர்ந்தது. அப்பொழுது ஒரு நடுத்தர வயது பெண்மணி பதஞ்சலியை பார்த்து, இவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்காதம்மா, சமயத்துல செல்போன் பிடுங்கிட்டு ஓடிடுவாளுங்க என்றார். பதஞ்சலி புன்னகையுடன், இல்லையம்மா, எனக்கு இவங்களை எல்லாம் நாலு வருஷமா தெரியும் என்றாள் சாதாரணமாக. அப்பொழுது இன்னொரு வயதானவர், அப்ப நாலு வருஷமா பாக்குறப்பெல்லாம் நூறு ரூபாய் கொடுத்துட்டு வரியா நீ? இதுக்கு அந்த பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டிருந்தா இந்நேரம் பல மடங்கு லாபம் பார்த்திருக்கலாம் என்றார் சிரித்து கொண்டே. பதஞ்சலி அவருக்கு புன்னகையை மட்டும் பதிலாக தந்துவிட்டு அடுத்த சில நிமிடங்களில் வந்த கிண்டி ஸ்டேஷனில் இறங்கிக் கொண்டாள். கிண்டியில் மெட்ரோ ரயிலில் ஏறி அமர்ந்தவளை ஹாய் பது என்று யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். அவளை நோக்கி புன்னகையுடன் வந்தாள் அவளது அலுவலக தோழி ஜனனி. ஹாய் ஜனனி. இருவரும் அருகருகே உட்கார்ந்து கொள்ள, என்ன பது, போன வியாழக்கிழமை ஆளே காணோம், ஊருக்கு போயிருந்தியா என்று கேட்டாள் ஜனனி. ஆமா ஜனனி, ஒரு அலையன்ஸ் விஷயமா போயிருந்தேன். வாவ் சூப்பர், என்ன எல்லாம் ஓகேவா? தெரியலப்பா, அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாதான் உண்டு. சரி பையன் எப்படி? பையன் வரலப்பா, அவரோட அப்பா அம்மா மட்டும்தான் வந்திருந்தாங்க. சரி பையனோட போட்டோவாவது பாத்தியா? ஆள் எப்படி? போட்டோ பார்க்கல.
ஆனா ஆளு நல்லா இருப்பாருன்னு எங்க அப்பா சொல்லியிருந்தார். ம், சரி விடு. இருவரும் பொதுவாக சில விஷயங்களை பேச ஆரம்பித்தார்கள். சில நிமிடங்களில் டோல்கேட் ஸ்டேஷன் வர இருவரும் இறங்கிக் கொண்டார்கள். இவர்களைப் போலவே அந்த பகுதியில் வேலை பார்க்கும் பலர் இறங்கிக் கொண்டார்கள். பதஞ்சலியும் ஜனனியும் பேசிக்கொண்டே சில நிமிடங்கள் நடந்து டேவிட்சன் ரோட்டில் இருந்த வேலியன்ட் இன்ஃபோடெக் என்ற பெரிய போர்டு மாட்டியிருந்த வளாகத்திற்குள் நுழைந்தார்கள். கிட்டத்தட்ட பதினான்கு ஏக்கரில் அமைந்திருந்தது அந்த வளாகம். சரி பது, அப்புறமா பார்க்கலாம் என்று ஜனனி அங்கிருந்து சென்று விட பதஞ்சலி அவள் வேலை பார்க்கும் பில்டிங்குக்குள் நுழைந்தாள். அவளுடைய ஐடி கார்டை அட்டண்டன்ஸ் ரீடரில் தேய்த்துவிட்டு நேராக சென்று லிப்டில் ஏறினாள். நான்காவது தளத்திற்கு வந்து சேர்ந்தவள் அங்கிருந்த கண்ணாடி கதவுகளை திறந்து கொண்டு சென்று அவளுடைய இருக்கையில் அமர்ந்தாள். சிஸ்டத்தை ஆன் செய்து மெயில் பாக்ஸை ஓபன் செய்து அவளுக்கு வந்திருந்த இமெயில்களை படிக்க ஆரம்பித்தாள். பது, குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தவள் அவளுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்த அப்ஜித்தை பார்த்து ஹாய் என்றாள். அப்ஜித் அவளுடைய ப்ராஜெக்ட் மேனேஜர். போன வியாழன் வெள்ளி நீ அன்பிளான்ட் லீவ் எடுத்திருக்கியா? எஸ், ஒரு பர்சனல் எமர்ஜென்சி. போன ரிலீஸ் சக்சஸா போகல. காலையில பத்து மணிக்கு ரிவ்யூ மீட்டிங் இருக்கு. உனக்கு மீட்டிங் இன்வைட் வந்திருக்கும். இப்பதான் மெயில் செக் பண்ண ஆரம்பிச்சேன். ஓகே, ப்ளீஸ் ப்ரிப்பேர்ட் என்று அவளை தீர்க்கமாக பார்த்து கொண்டே அவளுடைய பதிலுக்கு காத்திராமல் அங்கிருந்து சென்று விட்டார். எதுக்கு இந்த ஆளு இப்படி பாக்குறாரு என்று நினைத்தபடி தன் முன் இருந்த கணினி திரையில் அவள் பணிக்கு வராத நாட்களில் வந்திருந்த இமெயில்களை ஒன்றின் பின் ஒன்றாக நிதானமாக படிக்க ஆரம்பித்தார். கடைசியாக வெள்ளிக்கிழமை வந்த மெயிலை பார்த்து அதிர்ந்தவளின் வாய் தானாக ராஸ்கல், உருப்படாத நாய் என்று முணுமுணுக்க ஆரம்பித்தார். தன் இருக்கையில் இருந்து எழுந்து அருகில் இருந்த கியூபிக்கலுக்கு சென்றவள் அங்கிருந்த ஒரு பெண்ணிடம், பவித்ரா, ரஞ்சன் எங்க என்றார். பவித்ரா என்று அழைக்கப்பட்ட பெண் சற்று பயம் கலந்த முகத்துடன் இவளை பார்த்து, அவன் நேரா ரிவ்யூ மீட்டிங்கே வந்துடுறேன்னு சொன்னான் என்றார். எதுக்கு, செருப்படி வாங்குறதுக்கா? உள்ள வந்த உடனே என்னை வந்து பார்க்க சொல்லு. கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு போனேன். சரியான இர்ரெஸ்பான்சிபிள் இடியட் என்றபடி கோபமாக தன்னுடைய இருக்கைக்கு சென்று அமர்ந்து கொண்டாள் பதஞ்சலி. பவித்ரா ஒருவித பயத்துடன் தன் செல்போனை எடுத்து ரஞ்சனுக்கு போன் செய்ய ஆரம்பித்தாள்.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவக் கல்லூரியில் நச்சியல் பாடம் நடைபெற்று கொண்டிருந்தது. பேராசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருக்க உமா பாடத்தை கவனித்து குறிப்பெடுத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுடைய தோழி மெதுவாக, ஏண்டி உமா, உங்க அப்பா Pratilipiல எழுதின புனர்ஜென்மம் கதை நல்லா இருக்குன்னு எங்க அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் உண்மையானு கேட்க சொன்னாங்க என்றார். கொஞ்சம் சும்மா இருடி, கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம். சிறிது நேரத்தில் பாடத்தை முடித்து கொண்டு பேராசிரியர் அங்கிருந்து சென்றுவிட உமாவும் அவளுடைய தோழியும் வகுப்பறையை விட்டு வெளியே வந்தனர். இருவரும் கேன்டீனிற்கு சென்று ஆளுக்கு ஒரு காஃபியும் வடையும் வாங்கி கொண்டு எதிரெதிரே இருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தனர். இப்ப சொல்லுடி எருமை. ஒன்னும் இல்லப்பா, உங்க அப்பா எழுதுற புனர்ஜென்மம் கதை நல்லா இருந்துதான் எங்க அம்மா சொல்ல சொன்னாங்க. அதுல போட்டிருக்கிற பிறப்பு இறப்பு பாவ புண்ணிய விஷயம் எல்லாம் நிஜமான்னு கேட்டாங்க. யாருக்கு தெரியும், அவரு பொழுது போகாம கதை எழுதுவார்னு மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். எங்க வீட்டுல யாருக்கும் கதை படிக்கிற பழக்கமே கிடையாது. என் அக்கா பிரியாவும் எங்க அப்பாவும் மட்டும்தான் புக்ஸ் படிப்பாங்க. நான் கூட படிச்சு பார்த்தேன்ப்பா, ஒரு பத்து எபிசோட் தான் படிச்சேன். எனக்கு அதுல வர்ற பரத் கேரக்டர் மேல ஒரு க்ரஷ் வந்துடுச்சு. எங்க அப்பா இந்த வெட்டி வேலையெல்லாம் நல்லாவே பாப்பாரு. ஒழுங்கா இருக்கிற வேலையில இருந்திருந்தா எங்க வீட்டுல இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்காது. நீ ஒரு தடவை உங்க அப்பா எழுதுறத படிச்சு பாரு, நான் ஏன் சொல்றேன்னு உனக்கே புரியும். நீ முதல்ல ஒழுங்கா நம்ம சப்ஜெக்டை படி. அரியர் இல்லாம டிகிரி வாங்கி டாக்டர் ஆகுற வழியை பார்ப்போம். ஆமா உமா, உங்க அக்கா வீட்டுக்கும் உங்களுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவதானே? ஆமா, நாங்க இருக்கிற திசை பக்கம் அவளும் திரும்ப மாட்டா, அவ வீட்டுக்காரரும் திரும்ப மாட்டாரு. அட, அவங்க வீட்டுக்கு வர சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னமோ எங்களை கொலை குத்தம் பண்ணவங்க மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனா நேத்து சென்னை சில்க்ஸுக்கு உங்க அக்கா மாமா எல்லாரும் வந்திருந்தாங்க. உங்க அக்காவும் அவரும் அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? உங்க அக்கா கிட்டத்தட்ட ஒரு இருபது புடவை எடுத்திருப்பாங்க. அட, அது வெளியே அப்படிதான் இருப்பாங்க. அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தா என்னமோ விராட் கோலி அனுஷ்கா கப்புள்ஸ் மாதிரி போஸ்ட் கொடுப்பாங்க. உள்ளுக்குள்ள பொங்குறது எங்களுக்கு மட்டும் தானே தெரியும். அதுவும் இல்லாம பிரியா ஜுடிஷியரியில வேலை பார்க்கறதால அங்க இருக்கிற சப் ஜட்ஜ் அப்புறம் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே தீபாவளி பொங்கல்னா இப்படிதான் திங்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. இது ஒரு மரியாதைக்காக அப்பப்ப நடக்கிற விஷயம்தான்.
அப்ப உங்க வீட்டுக்கும் நிறைய புடவை வரும்னு சொல்லு. ஓ, நல்லா வருமே. பிரியா ஒரு அஞ்சு தடவை புடவைய கட்டி அப்புறமா அந்த புடவை யாருக்கும் தெரியாம எங்க அம்மாவுக்கு வரும். அட என்னப்பா நீ வேற கடுப்ப கலப்பிக்கிட்டு. ஆனாலும் உன் மாமா சிரிச்ச முகத்தோட புடவையெல்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார் தெரியுமா? உமா தன் மனதிற்குள் கடுப்பாக, ஊரா வீட்டு பொம்பளைக்குன்னா அந்த ஆள் அப்படிதான் செலக்ட் பண்ணுவான் என்று நினைத்து கொண்டு, சரிப்பா அதை விடு, வேற ஏதாவது பேசலாம் என்றார். சரி, உங்க அக்காவுக்கு அலையன்ஸ் வந்துச்சே, என்னாச்சு? இல்லப்பா, இதுவும் சரியா அமையல. பிரியா வீட்டுல மூணு வருஷமா எங்களை பத்தி பண்ண நெகட்டிவ் மார்க்கெட்டிங் இப்ப நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. உமாவின் தோழிக்கு உமா வீட்டின் பிரச்சனைகள் ஓரளவிற்கு தெரியும் என்பதால் அவளும் மேற்கொண்டு ஒன்றும் பேசவில்லை. சரிப்பா, கிளினிக்கல் மெடிசன் கிளாஸ் ஆரம்பிச்சிட போறாங்க, வா போகலாம். இருவரும் பேசிக்கொண்டே நடக்க உமாவின் தோழி மீண்டும், ஆனா உங்க மாமா செம்ம ட்ரெஸ்ஸிங் தெரியுமா, அவருக்கு ஒரு நாற்பது வயசு இருக்குமா, சும்மா பளிச்சுன்னு இருக்காரு என்றார். உமா தன்னுடைய தோழியை பார்த்து கிண்டலாக, ஆண் சிங்கங்கள் அப்படிதான் இருக்கும் எனதருமை தோழியே, ஏனென்றால் வியர்வை சிந்தி போராடி வேட்டையாடும் தேவையில்லை அல்லவா என்றார். அதை கேட்டு ஒரு வினாடி யோசித்த அவளுடைய தோழி அதன் அர்த்தம் புரிந்து கலகலவென சிரிக்க ஆரம்பித்தார். மாலை நான்கு மணிக்கு வீட்டிற்கு முன்பாக ஸ்கூட்டியில் வந்து இறங்கினாள் உமா. பிரியாவின் நான்காவது படிக்கும் மகன் வினய் சில ஸ்வீட் கவர்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வீடாக சென்று கொடுத்து கொண்டிருந்தான். உமா உடனே கிண்டலாக, அம்மா கொஞ்சம் வெளியே வாயேன், உன் பேரன் ஸ்வீட் கொடுக்க வந்திருக்கான் என்றார். உடனே சுகன்யா ஆசையாக வாசலுக்கு ஓடி வந்தாள். இவர்களை பார்த்தவுடன் முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டு சென்று விட்டான் வினய். உமாவின் தலையில் நச்சென்று கொட்டிய சுகன்யா, ஏண்டி சும்மாவே இருக்க மாட்டியா? அவனாவது நம்ம வீட்டு பக்கம் வர்றதாவது, நம்ம கிட்ட அவன் பேசினான்னா அப்புறம் எட்டு வயசு பையன் கூட பார்க்காம அவங்க அப்பா அவனை வீட்டை விட்டே துரத்திடுவாரு என்றார். உமா வீட்டிற்குள் சென்றுவிட சுகன்யா வாசலில் நின்று கொண்டே வினய் ஒருவரிடம் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை ஏக்கமாக பார்த்தார்.